வருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விருச்சகராசியில் செவ்வாய் தனுஷராசிக்கு பயிற்சி ஆகிறாரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் பாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மகர ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற வகையில் உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியின் காரணமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் என்ன அது மட்டுமில்லாமல் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷராசியில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் விருச்சகத்தில் சுக்கரன் புதன் வக்ரகதியிலும் தனுசு ராசியில் செவ்வாய் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாயை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம் செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாவாறு பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விவசாயங்கள் மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள் நெருப்பு சம்பந்தமான ஏழைகள் இரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள் ஆயுதம் சம்பந்தப்பட்டவை இராணுவம் பவளம் துவரம் பருப்பு வீரியம் இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாரு நவ மனதை இளமையாக வைத்து புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆரோக்கியமான உடல் செவ்வாயை குறிக்கும் மிக சிறந்த விளையாட்டு வீரர்களை போர் வீரர்களை உருவாக்குவதும் இந்த செவ்வாய் கிரகம் தான் குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாரு இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் அடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் இறங்க வைப்பார் செவ்வாய் பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும் உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு நிலம் மாட்டுப்பண்ணை பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார் கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்த ால் ஒருவரை விளையாட்டு உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு தொழிலும் ஜாதகத்தால் அபாரமான லாப தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கும் கோடி கணக்கில் பணத்தை அளித்து தருப்பவரும் இவர்தான் செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் இவர்கள் லாபம் ஈட்ட செய்வாரு செவ்வாய் ஒருவர் செய்யும் வேலை தொழில் போன்றவை குறிக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் விற்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும் மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் பத்தாம் வீட்டில் தனித்து உச்சம் பெற்று லக்னத்தை பார்த்துவிட அவர் நான்காம் வீட்டில் நீச்சம் பெற்று சுபத்துவ பெற்றிருவது சிறந்த யோகங்களை தரும் நவக்கிரகங்களில் நடுநாயகமாக விளங்கும் செவ்வாய்க்கு பூமிகாரகன் அங்காரகன் மங்களக்காரகன் சகோதர காரகன் என பல பெயர்கள் உண்டு செவ்வாய் ஜெயந்தி கொண்டாடப்படும் இந்த கால காலகட்டத்தில் நன்மைகளை இவர் ஏற்படுத்துவார் சூரியன் சந்திரனை போல் நவ கிரகங்களில் செவ்வாயும் ஒரு முக்கியமான கிரகமாகும் உங்களுக்கு கலத்திரக்காரனாய் விளங்குபவர் செவ்வாய் செவ்வாய் ஒரு ஆண் கிரகம் முக்கோண வடிவம் கொண்டது செந்நிற மேனி கொண்டவர் தெற்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பவர் பன்னிரண்டு ராசிகளில் முதல் வீடான மேஷம் அதற்கு எட்டாம் இடமாகும் விருச்சகம் செவ்வாய் ஆட்சி வீடு பெறும் தானங்களாகும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் மிருக சித்திரை அவிட்டம் ஆகிய மூன்று செவ்வாய்க்குரியவை செவ்வாய்க்கு சூரியன் சந்திரன் குரு நட்பு கிரகங்களாகும் சந்திரன் சனி சமகிரகம் புதன் ராகு கேது பகை கிரகமாகும் அதே நேரம் சனி கிரகம் செவ்வாயை பகையாக கருதுகிறது செவ்வாய்க்கு வாக்கு காரகன் என்ற பலம் உண்டு ஆகையால் இவர்களின் குணாதிசயங்களை கணிப்பது மிகவும் கடினம் இந்த நேரத்தில் இவர்கள் எப்படி பேசுவார்கள் எப்படி மாறுவார்கள் என்பது அவர்களுக்கே தெரியும் திடீரென்று கடும் சொற்களை பயன்படுத்துவார்கள் தன் காரியங்களை பாதித்துக் கொள்ள எந்த கீழ்நிலைக்கும் இறங்குவார்கள் தகாத சேர்க்கை கூட நட்பு இவர்களுக்கு ஏற்படும் ஸ்திரபுக்தி இருக்காது உடலில் வீட்டுக்காயங்கள் தீ காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு செண்பக மலர் இவருக்கு உகந்த மலர் துவரை அவருக்கு மிகவும் பிடித்த தானியம் செவ்வாய்க்கு துவர்ப்பு சுவை மிகவும் பிடிக்கும் செம்பு உலோகம் செவ்வாயினுடைய உலோகம் செந்நிற ஆடையையே செவ்வாய் பகவான் விரும்பி அணியவார் தினங்களில் இவருக்கு உரியது பவளமாகும் லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் விரும்பிய வாழ்க்கை அமையாது எடுத்த காரியங்களில் தோல்விகளே கிடைக்கும் செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தங்குவாரு ஒருமுறை ராசி சக்கரத்தை சுற்றி வர பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்வார் இந்த செவ்வாயைப் பொறுத்தவரைக்கும் பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்காரகன் என்று கூறப்படுகிறார் செவ்வாய் கிரகத்திற்கு மாலினி சுசீலின் என்று இரண்டு மனைவிகள் உண்டு நவ கிரகங்களின் செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இரு கிரகங்களுடைய செயல்பாடு மிகவும் முக்கியமானது ஒருவருடைய பெயர் புழக்கத்துடன் அதிகாரம் செலுத்தும் நிலையில் இருக்கிறார் என்றால் அதற்கு செவ்வாயினுடைய கிரகம் வளமே காரணமாக இருக்கிறது பலம் குறைந்த செவ்வாயால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும் போது போலீஸ் ராணுவம் மற்றும் பெரும் இயந்திரங்கள் கொண்ட தொழிற்சாலைகளுக்கு அதிபதியாக இருக்க செவ்வாய்க்கு கிரகத்தினுடைய தயவு தேவை எண்ணற்ற சொத்துக்களுக்கு உரிமையாளராக இருப்பவர்களுக்கும் செவ்வாய் ஆதிக்க பலத்துடன் இருப்பார் தைரியமாக ஒருவர் இந்த செயலையும் செய்கிறார் என்றால் அதற்கு காரணமானவர் செவ்வாய் தான் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனமாக இருந்தால் அந்த நபர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சொத்துக்கள் சேராது சேர்ந்தாலும் தங்காது அது மட்டுமில்லாமல் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் இவர் ஆற்றல் காரகராக விளங்கக்கூடியவர் மூளைக்கு ஆற்றலும் சக்தியும் தரக்கூடிய கிரகம் செவ்வாய்தான் பெண்கள் பெணகர்த்தாவாகவும் விளங்கக்கூடியவர் செவ்வாய் பலம் குறைந்தால் உடலில் இரத்த சம்பந்தமான நோய்கள் தோன்றும் குறைந்த அழுத்தம் அதிக ரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படுத்தக்கூடியவர் சகோதர காரகன் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகம் கொண்டுள்ளது அந்த வகையில் செவ்வாய்க்கு சகோதர காரகன் என்ற சிறப்பு ஏற்பட்டுள்ளது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் ராசியில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசி சனி உங்களுடைய ராசியை விட்டு விலகி குடும்பத்துக்கு சென்று விட்டாருங்க செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்க வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது அதற்கு துணையாக ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால நல்ல தன்னம்பிக்கையும் வெற்றி சிந்தனைகளும் தோன்றுங்க உறவுகள் பலப்பட இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பதால ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு செய்து கொண்டே இருப்பாருங்க அதே மாதிரி உறவுகள் பலப்படுவது மட்டுமில்லாமல் கையில் ஒரு நல்ல நம்பிக்கையையும் வெற்றி சிந்தனையும் தோன்றக்கூடிய ஒரு தருணமா இந்த செவ்வாய் பயிற்சியை அமைஞ்சிருக்குதுங்க புதிதாக நிலமோ வீடோ அல்லது மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினருக்கு செவ்வாய் சாதகமாக இருப்பதால முயற்சிகளில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த செவ்வாய் பயிற்சியை அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய கவலைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்பட இருக்குது மகர ராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நான்கில் குரு இருப்பது சில உடல் பிரச்சனைகளை உண்டாக்க கூடுங்க உணவில் கட்டுப்பாடு மிக மிக அவசியங்க பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால தேவையற்ற செலவுகளும் அலைச்சலும் அதிகரிக்குங்க தூக்கத்தில் குறைபாடு உண்டாகும் மன உளைச்சலால் தூக்கம் குறையலாக கூடுமான வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் உங்களுடைய மனதை செலுத்துவது மிக மிக நல்லது அதே மாதிரி தேவையில்லாமல் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தோ அவர்களுக்காக நீங்கள் ஆஜராவதோ வேண்டாங்க அவர்களுக்கு எந்த ஒரு சிபாரிசும் நீங்கள் செய்ய வேண்டாம் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருந்தாலே இருக்குங்க தேவையில்லாத தலையிட வேண்டாம் குறிப்பாக செவ்வாயினுடைய நிலைக்கு அறிவுறுத்தது மகரராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது மகான்களுடைய நிலை ஆலயங்களுக்கு செல்லுவது மங்களங்களை தரும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது